என்ன அழைப்புக்காக அழைச்சிருக்கிறார், என்ன அழைப்புக்குள் நம்மை வைத்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்கிற ஒரு சில காரியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். கிறிஸ்தவ மக்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு இருக்கிற பெரிதான ஒரு எதிர்பார்ப்பு ஒன்றே ஒன்றுதான், நான் நல்லா இருக்கணுங்க, தப்பு இல்லை. நான் சுகமா இருக்கணுங்க, தப்பு இல்லை. என் பிள்ளைங்க என்னவே நல்லா உயர்ந்து போனாங்க, தப்பு இல்லை. நான் சபைக்கு ஏதாவது செய்யணுங்க, தப்பு இல்லை. நான் ஊழியம் செய்யணுங்க, தப்பு இல்லை. அப்ப கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறாரு? வேறு ஒரு மறுபுறத்தை பார்க்க விரும்புகிறார். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நமக்கு பார்வை நம்மளுடைய சரீரத்திலே இந்த கண்ணு முன்னாடி இருக்கிறதுனால முன்னாடி தான் பார்க்கும். ஆமாவா இல்லையா? பின்புறத்தை பார்க்க முடியுமா? முடியாதியா? ஆனால் ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்க வேண்டும். அல்லேலூயா. அதற்கு தான் நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. முன்பதாகவே நமக்கு இருக்கிற பல காரியங்களை நாம் பார்த்து பார்த்து பழகிவிட்டோம். ஒரு புறம் நமக்கு பூரணமா இருக்கிறது, ஆசீர்வாதமா இருக்கிறது, தேவனால் கிருபையா இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது என்று சொல்லி நாம் முன்னாடியே பார்த்து பார்த்து ஓடிட்டு இருக்கிறோம். ஆனா நமக்குள் மறைந்திருக்கிற, லிசன், எல்லாம் பாருங்க, நமக்குள் நாம் மறந்து மறைந்திருக்கிற, பக்கத்து பார்த்து சொல்லுங்க, நாம் மறந்து நமக்குள் மறைந்திருக்கிற. நீங்க டிராவல் ஆகிற மாதிரி தெரியல. இன்னைக்கு உங்களை எப்படியாவது உயிர் வீழ்ச்சிக்குள்ள கொண்டு வரணுன்றதுக்காக தான் ஆண்டவர் பேசிட்டு இருக்காரு. அல்லேலூயா. நமக்குள் மறைந்திருக்கிற ஒரு ஆழமான சத்தியத்தையும் நாம் அறிந்து கொள்வதற்கு ஆவியானவர் ஆசையோடு இருக்கிறார். ஆண்டவர் என்னை அழைத்த அழைப்புக்குள் வைத்திருக்கிற சில ரகசியங்களை நாம் மறந்து விட்டோம். பல சபைகளுக்கு நாங்கள் போகும்போது ஆண்டவர் எங்களுக்கு விசேஷமாய் சொல்லிக் கொடுக்கிறது ஒன்றே ஒன்றுதான், என் பிள்ளைகளை நான் சீக்கிரமாய் வந்து சந்திக்க போகிறேன். புரியல, அங்கே இரு சாமி, இங்க இருக்கிற தொல்லையே பெருசா இருக்கு, இதுல நீங்க வந்தீங்கன்னா நான் என்னத்தை சமாளிப்பேன்ற மாதிரி உட்காருங்க. ஆண்டவர் அடிக்கடி என் உள்ளத்துல பேசிக்கொண்டே இருப்பார். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், என் பிள்ளைகளை என்னோடு கூட வைத்துக் கொள்ளும்படிக்கு, என்னோடு கூட அவர்கள் ஜீவிக்கும்படிக்கு, என்னோடு கூட அவர்கள் அரசாளும்படிக்கு நான் வருகிறேன். பலமுறை ஆண்டவர் பேசிக்கொண்டே இருப்பார். சொப்பனங்களிலே ஆண்டவர் பேசுவார் வருகை குறித்து. என் பிள்ளைகளுக்கு போய் சொல்லு, அவர்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை மறந்து விட்டார்கள் அநேகர். நாம் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட அழைப்பில் இருக்கிற சில மேன்மைகளை மாத்திரம் நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஆனால் பவுல் அதற்கு முன்னதாக சொல்லுகிற வார்த்தையை வாசிக்கலாம். இருபத்தி ஏழாம் வசனம் வாசிங்க சிஸ்டர்.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி
நல்லா கவனிங்க. நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்குள் இருக்கிற ரகசியம், நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்த பொழுது ஆண்டவர் உங்களை அழைத்தார் என்று பவுல் எழுதுகிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி.
தேவன் உலகத்தில் தெரிந்து கொண்டார்.
பக்கத்துல ஒரு கைப்பிடிச்சு சொல்லுங்க, நீங்க பைத்தியம். நீங்கள் இந்த உலகத்திலே ஞானிகளாய் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். எங்களுக்கு இயேசுதான் வானா சாமி. உலகத்தில் ஞானிகளாய் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களிலே தேவன் உங்களை தெரிந்து கொண்டார். உங்களை அழைத்த நோக்கமே பைத்தியமாய் இருக்கிற பைத்தியமாய் அநேகரால் உதாசீனப்படுத்தப்பட்ட, அநேகரால் புறக்கணிக்கப்பட்ட, அநேகரால் கைவிடப்பட்ட, அநேகரால் ஒரு பலவிதமான நிந்தைக்குட்பட்ட உங்களை ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து எடுத்து தமக்குரிய ஞானமாய் வைத்துக் கொண்டார். நீங்க உலகத்துல பைத்தியக்காரன் மாதிரி தெரியுங்க, ஆனா ஏசப்பா பார்வையில நீங்கள் ஞானிகள். கைகளை தட்டி மகாராஜாவுக்கு நல்ல கையை தட்டுங்க. மகாராஜாவுக்கு புரியுதா? நல்ல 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 கையை தட்டி வாசி சிஸ்டர். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார்.
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு
தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை
தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். அடுத்த வசனம்,
உள்ளவைகளை அவமாக்கும்படி
உள்ளவைகள் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை வெறுமையாக்கும்படிக்கு
உலகத்தின் இழிவானவைகளையும்
உலகத்தில் இழிவானவைகளையும் உலகத்தில் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும், இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்த கேரக்டர், இதெல்லாம் நம்ம மாட்டிட்டு இருந்தோம்.
அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும்.
வசனம் சொல்லி முடிக்கிறது, தேவன் தெரிந்து கொண்டார். அவர் தெரிந்து கொண்டதனுடைய மிகப்பெரிய நோக்கம், இந்த உலகத்தில் நீங்கள் பைத்தியமாய் தெரியலாம், அல்லது இல்லாதவர்களை போல இருக்கலாம், அல்லது கஷ்டத்துல இருக்கலாம், சில நேரத்துல சில உபத்திரவங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய பார்வையில் நீங்கள் விசேஷித்த அழைப்பு பெற்ற தேவனுடைய பிள்ளைகள். கைகள் தட்டி அல்லேலூயா. மேன்மையான ஒரு வாழ்க்கை நிச்சயத்திலே நமக்காய் ஆயத்தப்பட்டு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கிறிஸ்தவ சகோதரியை சந்தித்தேன், சகோதரனை சந்தித்தேன். அவர் சொன்னார், என்ன பிரதர் சபைக்கு போய் என்ன நடக்குது? ஆண்டவரை தொழுது கொண்டு என் வாழ்க்கையில என்ன நடக்குது? இன்னமும் அதே கஷ்டம்தான், வாழ்க்கையில உயர்வு இல்லை, இன்னும் கடன் பிரச்சனை, இன்னும் போராட்டம், இன்னும் என்னுடைய நல்ல காரியத்தை, நல்ல ஒரு ஆசீர்வாதங்களை, சௌக்கியத்தை நான் பார்க்க முடியாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நான் கடந்து நித்தமும் உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் ஏன் சபையை வந்து போய் பார்க்கணும்? ஏன் நான் சபைக்கு போகணும்? ஏன் வசனத்தின்படி நான் வாழணும்? இங்கேயே என்னை தேவன் ஆசீர்வதிக்கிறதா? அப்ப நான் எதுக்கு ஆண்டவர் தேடணும்? அதுக்கு நான் இருந்த மாதிரி இருந்திருப்பேனே. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நீங்க திருச்சபைக்கு வர இந்த ஆசீர்வாதம்லாம் வந்தாதான் நான் திருச்சபைக்கு வருவேன்னு சொல்லுகிறது தவறு. இந்த ஆசீர்வாதம், இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே எனக்கு பூர்ணமாய் மாறினாதான் திருச்சபைக்கு வருவேன், கர்த்தரை தேடுவேன் என்று சொல்வதே தவறு. இந்த உலகத்திலே லிசன் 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 லிசன், குழந்தைங்களை அமைதியாக்கிட்டு என்ன பாருங்க. இந்த உலகத்தில் எவரும் கொடுக்க முடியாத பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை உங்களுக்காக அவர்கள் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உங்களுக்காகவே கொடுத்தார். கைகளை தட்டி மகாராஜாவுக்கு.
அதுக்காகவே நீ வந்துதான் ஆகணும். அப்ப என் பிரச்சனை எப்ப பிரதர் மாறும்? சபைக்கு வந்துட்டே பிரச்சனை மாறும், கட்டாயம் மாறும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சகோதரர் ரொம்ப சபைக்கு உண்மையா போயிட்டு இருக்கிறார். ஆனா இன்னைக்கும் ஒரு சைக்கிள் தான் ஓட்டுறார். ஹலோ ஹலோ லிசன், சபைக்கு போறவர் இன்னும் சொல்ல போனா ஊழியம் செய்து கொண்டிருக்கார் உண்மையா. இன்னமும் அவருடைய காஸ்டியூம் பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளா ஹம்பிளா கர்த்தருக்கு முன்னாடி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு அவர் ஊழியம் செய்யறார். நான் ஒரு நாள் யோசிச்சேன், இந்த மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்காம ஏன் இருக்கிறாரு கூட யோசிச்சேன். ஆனால் அந்த மனுஷனுக்குள் இருந்த ஒரே ஒரு சுபாவம், ஒரு தெளிவு, நான் உலகத்தினால் பார்க்கப்படுகிற ஆசீர்வாதங்களினாலே நான் உயர்த்தப்படுவதை காட்டிலும் என் ஆவிக்குரிய மனுஷனாகிய உள்ளான மனுஷனுக்குள் காணப்படுகிற ஒரு செழிப்பான ஒரு ஆசீர்வாதத்திலே நான் நிறைந்திருக்கிறேன். காரணம், நான் ஆவியில் எளிமை உள்ளவனாக இருக்கிறேன், இருதயத்தில் பரிசுத்தம் உள்ளவனாக இருக்கிறேன். நான் என் தேவனை முகமுகமாய் தரிசித்துக் கொண்டு தரிசித்துக் கொண்டே இருக்கிறேன். அல்லேலூயா. சில பேரை பார்த்திருக்க முடியும், ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க, ஆனா ஸ்பிரிச்சுவலா இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திருக்க முடியும், நல்லா செழிப்பா இருப்பாங்க, ஆனா உள்ள ஜீரோவா இருப்பாங்க. நான் பார்த்திருக்கேன், பல பேர் பார்த்திருக்கிறேன். எப்படி ஆண்டவர் இந்த கம்பாரிசன் நடக்குது, ஏன் ஆண்டவர் இப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்கிறாங்க போது ஆவியானவர் தெளிவா எனக்கு சொல்லிக் கொடுப்பார். சில பேர் விரும்புகிறதை நான் கொடுக்கிறேன், அவர்கள் விரும்புவதை நான் கொடுப்பதினால், லிசன், அவர்கள் விரும்புவதை நான் கொடுப்பதினால் சிலர் என்னை மறந்து விடுகிறார்கள். சிலர் அதை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காய் சிலர் அதை அதிகமாய் பிரயாசப்பட்டு இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் நாம் முன்னேற வேண்டும், இன்னும் அதிகமாய் செழிப்பு, இன்னும் அதிகமாய் உயர்வு என்கின்ற காரியத்துக்கு போய்விடுகிறார்கள். இதனால் வருகிற காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்களோடு கூட அவர்கள் தங்களை பொருத்திக் கொள்ள ஆரம்பித்து விடுகிறார்கள். நல்லா கவனிங்க. நான் அடிக்கடி என் பசங்க சொல்லுவேன், ஒண்ணு கர்த்தருக்குள்ள இருப்போம் என்று சொன்னால் இந்த உலகத்தை திருப்திப்படுத்தவே முடியாது. நாம் இந்த உலகத்தை திருப்திப்படுத்த, நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய நண்பர்களை, நம்முடைய உறவுகளை நாம் திருப்திப்படுத்த அவர்களோடு கூட கம்பேர் பண்ணி நம்ம ஒரு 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 சகஜ நிலைக்கு அவர்களை போல நாம் இருப்போம் என்று சொன்னால் தேவனுக்கு நாம் பிரியமாக இருக்க முடியாது. ஏதோ ஒன்று பகைத்து ஒன்றை நாம் நிறைவேற்ற வேண்டும், அல்லது ஏதோ ஒன்றை விட்டு விட்டு நாம் கர்த்தரை நேசிக்க வேண்டும். அதுக்கு நான் ஆசீர்வாதத்துக்கு எதிரான ஆளா நினைக்காதீங்க. இன்னைக்கும் கர்த்தர் என்னை நிறைவான ஆசீர்வாதத்தை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் நான் எப்படிப்பட்ட விதத்தில் ஆசீர்வதித்து உயர்த்தப்பட்டிருந்தாலும் கூட நான் எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்கின்ற ஆழமான அறிவை நான் கற்றறிந்திருக்கிறேன். எத்தனை பேருக்கு நான் சொல்றது விளங்குது? ஆமென் சொல்லலாமே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சகல ஆசீர்வாதங்களை கொடுத்து ஒன்னே ஒன்றா பார்ப்பார்.
இந்த ஆசீர்வாதத்தின் மீது நீ போய் போயிடுறியா? இல்லை இதெல்லாம் கொடுக்கிற என்னையே நீ நேசிக்கிறியா? இன்னைக்கு நாம் அனுதினமும் போஷிக்கப்பட, அனுதினமும் நாம் ஆசீர்வதிக்கப்பட அன்றன்றைக்கான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அதை பெற்றுக் கொண்டேதான் இருக்கிறோம். ஆமென் சொல்லுங்களேன். அவர் கொடுக்கிறவரை நாம் விட்டு விட்டு நாம் பெற்றுக் கொள்கிறதிலே பேராசைப்படும் பொழுது சில விபரீதங்கள் வந்துவிடும். ஆனால் ஆண்டவர் அதற்கு மாத்திரம் உங்களை அழைக்கல, விசேஷ விதமாய் உங்களை உயர்த்தி மகிழ செய்து நீங்கள் பரலோகத்துக்கு போய் சேருகிற அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் அழைப்பை பரிசோதித்து வாழ ஆண்டவர் விரும்புகிறார். எத்தனை பேருக்கு பரலோகத்துக்கு இன்னைக்கு மகாராஜா வந்தாலும் நான் எடுத்துக்கொள்ளப்படுவேன் என்கின்ற உறுதி இருக்கிறது? இன்னைக்கு ஆண்டவர் வருகிறார் என்று சொல்லி ஆண்டவர் வந்துவிட்டார் என்று சொன்னால் நான் கட்டாயம் அவரோடு கூட பரலோகத்துல அவரோடு கூட இருப்பேன் என்று எத்தனை பேரால் உறுதியா சொல்ல முடியும்? கைகளை உயர்த்தி கர்த்தருக்கு முன்னாடி சொல்லுவோம். சும்மா வந்து ஊழியக்காரர் கேட்டாருன்றதுக்காக கிடையாது. எத்தனை பேர் சொல்ல முடியும்? அப்போ நாம் எங்கேயோ தவறி இருக்கிறோம். நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலே கொஞ்சம் திசை மாறி போய் கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். ஆண்டவர்கிட்ட ஒரு ஸ்திரீயை விபச்சாரத்துல கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ கொண்டு வந்தவங்க கேட்கிறாங்க, ஆண்டவரே, மோசே நியாய பிரமாணத்தின்படி சாகடிங்க, நீர் என்ன சொல்கிறீர்? அந்த பெரிய பரிசுத்தவான், வேத பாரக பரிசை எல்லாம் அப்படியே கரைச்சு குடிச்சு ஆண்டவர்கிட்ட வந்து பேசுறாங்க. வசனமே அவர்தான். அல்லேலூயா. அவர்கிட்டயே கர்த்தருடைய வார்த்தை பேசுகிறார்கள். அவர் சொன்ன முதல் வார்த்தை, உங்களில் எவன் பாவம் செய்யாதவன் அவன் எடுக்கிற கல்ல. நான் எந்த சபைக்கு போனா சொல்லுவேன், நீங்க எந்த அளவுக்கு கர்த்தரோடு இருக்கிறீங்கன்ற வார்த்தை இதுல புரிய முடியும் என்னால. இன்னைக்கு ஆண்டவர் வருவார், நான் ஆயத்தமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கையை உயர்த்தினா பாதி பேர் எப்படி இருப்பாங்கன்றது அதிலே கண்டுபிடிச்சிடலாம். பாஸ்டர் நான் சொல்லி காமிச்சிட்டு வந்துடுறேன், பாஸ்டர் விசுவாசி இப்படிதான் இருக்கிறாங்க, பாஸ்டர் வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்க, பாஸ்டர் இயேசு சீக்கிரம் வர போறாரு, பாஸ்டர் இவங்க இப்படியே இருந்தாங்கன்னா பரலோகம் போக முடியாது, பாஸ்டர் சர்ச்சில் வந்துட்டா மட்டும் பரலோகம் போக முடியாது, பாஸ்டர் அனுதினமும் ஒரு ப்ராசஸ் நடக்குது பாஸ்டர், அந்த வசனத்திற்கு ஏற்ற விதமாய் தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் பாஸ்டர். அவர்கள் மாற்றிக்கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது வருகை வரும். நிச்சயம் சபை மத்திய ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. சில ஆசீர்வாத வசனங்களை நான் சொல்லிட்டு ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லி நேரத்துக்கு நான் முடிக்கிறேன். நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்குள் இருக்கிற ஒரு சில ஆசீர்வாதம் நான் சொல்றேன், வேகமா வாசிங்க. அழைப்புக்குள் இருக்கும் ஆசீர்வாதங்கள் முதல் காரியம் ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராகவும்
நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராகவும்
தமது தயவுள்ள சித்தம் விசுவாசத்தின் கிரியையும்
விசுவாசத்தின் கிரியையும் தேவனுடைய சித்தத்தையும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்று.
எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம்.
லிசன், நல்லா கவனிங்க, எல்லாம் நீங்க கவனிங்க, ரொம்ப ஆழமான சத்தியம் அது. நீங்க திருச்சபைகளுக்குள் வந்துட்டீங்க இல்லையா? நீங்க சபையில எப்படி அழைக்கப்பட்டீர்களோ, தேவனுடைய அழைப்புக்கு நீங்கள் எப்படி வந்து தேவனுடைய சபையில தேவனை தரிசித்துக் கொண்டு அவரை ஆராதித்துக் கொண்டு இருக்கிறீர்களோ, அதுல மூணு காரியம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. மூன்று முக்கியமான காரியத்தை பவுல் எழுதுகிறார். அதே வசனத்தை பொறுமையாய் நிறுத்தி நிதானமாய் படியுங்கள். நம்முடைய தேவன் உங்களை அழைத்ததற்கு நீங்கள் பாத்திரராக முதல் காரியம் தமது தயவுள்ள சித்தம் முழுவதையும். அப்படின்னா ஹலோ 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 லிசன், என்ன பாருங்க. தமது தயவுள்ள சித்தம் என்பது அவருடைய மன விருப்பங்களை உங்கள் மீது வைத்து, உங்களுடைய நினைவுகள் மீது வைத்து, உங்கள் இருதயத்துக்குள் வைத்து நீங்கள் அதை செய்து முடிக்க நீங்கள் பாத்திரராக இருக்கும்படிக்கு அழைக்கப்பட்டீர்கள். நான் சொல்றது எத்தனை பேர் புரியுது? நீங்கள் உங்களுடைய எல்லா கிரியைகளிலும் தேவ சித்தத்தின்படி வாழ. உங்க வாயை திறந்தா, அப்பா எனக்கு இது ஒரு ஆசீர்வாதம் வேணும், ஆகிலும் என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, உங்களது சித்தத்தின்படி. ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். ஒரு நாள் ஒரு சகோதரி, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவங்க தான், ரொம்ப சின்ன வயசு படிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது லவ் பண்ணிட்டான். அவங்க பேரண்ட்ஸ் சொல்றாங்க இது வேண்டாம் அப்படின்றான். இந்த பிள்ளை சொல்றா, இல்ல இல்ல எனக்கு இதுதான் வேணும். சரி வேற வழி இல்ல, ரொம்ப உறுதியா இருக்கிறான்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணி வச்சாங்க. நல்ல பல லட்சம் செலவு பண்ணி செம்ம திருமணம். நீங்க போயிருந்தீங்கன்னா ஆட்டுக்கறி பிரியாணி தான், அந்த மாதிரி திருமணத்தை செய்துட்டாங்க. இப்ப திருமணம் நடந்து ஒரு மூன்று மாதங்கள், ஒரு பத்து மாதங்கள் ஓடிச்சு. நல்ல சந்தோஷமா என்ஜாய்மெண்ட் தான் லைஃப், எங்க வேணா போலாம், என்ன வேணா செய்யலாம் அளவுக்கு. பத்து மாதம் கழித்து அந்த பிள்ளை பேறு காலம் வந்தது. அந்த கணவனுடைய சுயரூபம், அவனுடைய வெளிப்பாடுகள் அந்த பிள்ளையோட வாழ்க்கையிலே நேர்மறையாய் வெளிப்பட்டது. நேர்மறையாக்கப்பட்டது. அந்த பிள்ளை அன்றைக்கு அவள் பெற்றெடுத்த அந்த பிள்ளை இன்றைக்கு இரண்டாவது வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் பண்ண அந்த பெண்ணோட வாழ்க்கை பயங்கரமான வேதனை. சொல்ல போனால் நரகத்திலே, எரிகிற நரகத்திலே ஒவ்வொரு நாளும் தன் சரீரம் அந்த நெருப்பின் சூட்டினாலே ஆத்மாவானது கொதிக்கிறதை போல இன்றைக்கும் அணு அணுவாய் சித்திரவதைப்படுகிறான். வாலிப பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்க யாரா கூட இருங்க, கர்த்தருடைய ஊழியக்காரனாய் பேசுகிறேன். நீங்க லவ் பண்றது, நீங்க கண்ணால பார்த்து ரசிக்கிறது, அதை அதை ருசிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணுகிற எல்லா பொல்லாத கண்களின் நிச்சயம் மாம்சத்துக்குரியவைகள், அவைகள் தேவனுடைய சித்தம் அல்ல. வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், வாலிபர்களுக்கு நான் எச்சரிக்கை சொல்லுகிறேன். நீங்கள் காதல் வயப்படுகிற அந்த உலக இச்சையை நீங்கள் உங்களுடைய சுய விருப்பத்தை ஏற்றுக்கொள்ள, அதை அனுபவிக்க வேண்டும், அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை நாம் அடைந்து ஆக வேண்டும் என்று நீங்கள் செய்கிற, நீங்கள் பிரார்த்திக்கிற எந்த காரியமும் தேவ சித்தம் அல்ல. உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய நரக வேதனை நிறைந்த வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நீங்கள் தான் தீவிரிக்கிறீர்கள். நான் யூடியூப்க்கு சேர்த்து பேசுறேன். அநேக வாலிபர்களை நான் பார்க்க முடியும். அதுவே ஒரு சில வாலிப பிள்ளைகள் இருப்பாங்க, ஆண்டவரே ஆண்டவர் உங்களுடைய சித்தத்தின்படி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கும் என்று சொல்லுகிறவருடைய வாழ்க்கையில எளிமையான மன வாழ்க்கை கிடைக்கும். நல்லா கவனிங்க, எளிமையான மன வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அதுல தேவனுடைய பரிபூர்ண சித்தம் இருந்து உங்களை மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாய் உயர்த்தி கொண்டே வரும். அல்லேலூயா. மேலே உயரே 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 நான் பறப்பேன், உயரே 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 நான் பறப்பேன். என்ன ஆயிடுகிறது பிரதர்? நல்லா ஆயிடுங்க பிரதர். ஓ ராஷாண்டரே. தேவனுடைய சித்தம் என்பது என் சித்தத்தில் அல்ல, அவருக்குள் இருக்கிற விருப்பத்திற்குள் இருக்கிறது. திருச்சபைக்கு வருகிற கொரிந்து பட்டணத்தாரே, இந்த திருச்சபைகளுக்குள் சேர்க்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்க சித்தத்தின்படி அல்ல, உங்க விருப்பத்தின்படி அல்ல. நிறைய பேர் பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்லுகிறேன், ஒரு திருமணத்தின் காரியத்தை நீங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டும் சொன்னால் உங்கள் ஆண் பிள்ளைகளா இருக்கட்டும் பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், முதலாவது உங்கள் கைக்கு ஒரு அலைன்ஸ் வரும் பொழுது அந்த குடும்பமாய் உட்கார்ந்து, ஆண்டவரே உங்களுடைய தயவுள்ள சித்தம் இதில் இருக்கிறதா என்பதை முதலாவது பெற்றோர்கள் நல்ல காதை விரிவாய் திறந்து கேளுங்க. இருதயத்தை நல்ல விரிவாய் திறந்து கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்க. இன்றைக்கு பல கிறிஸ்தவ குடும்பங்கள் தான் நீதிமன்றங்களிலே விவாகரத்திலே முன்னிலையாக இருக்கிறது. எழுபத்தி மூன்று சதவீதம் விவாகரத்து நிலை கிறிஸ்தவ சமுதாயம். லிசன், நான் ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட கலெக்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன். அவர் சொன்னார், தெளிவா சொன்னார், பிரதர் நம்ம பிள்ளைங்க தான் பிரதர் ஃபர்ஸ்ட். ஆறு மாசம் கல்யாணம் ஆகி, பத்து மாசம் கல்யாணம் ஆகி, ஒரு வருஷம் கல்யாணம் ஆகி, இன்றைக்கு அநேக பிள்ளைகள் விவாகரத்தில் இருக்கிறாங்க. நல்லா கவனிங்க. நான் அடிக்கடி என் உள்ளத்துல நான் யோசிக்கிற சொல்லுகிறேன், வாழ்க்கை திருமணம் என்பது பல ஆயிரங்கள் கூட நீங்க யோசிக்கலாம். திருமணத்துக்கு முன்னாடி சொல்றேன், இந்த அலைன்ஸ் ஓகேவா, அது ஓகேவா, இது ஓகேவா, இது ஓகேவா, இது சரி இருக்குமா, சரி இருக்குமா, இது பார்க்கலாமா, இது பார்க்கலாமா சொல்லிக்கலாம். கர்த்தர் உங்க விருப்பத்துக்கு விட்டுருவார், நீங்க என்ன வேணா முடிவெடு. ஆனால் ஒன்ஸ் திருமணம் ஆகிவிட்டது என்று சொன்னால் நீங்கள் யாரை திருமணம் செய்தீர்களோ அவர்களோடு மாத்திரமே நீங்கள் கட்டாயம் கர்த்தருடைய சித்தத்தின்படி இந்த சத்தியத்தின்படி நீங்கள் வாழ்ந்தே ஆக வேண்டும். வேற சாய்ஸே கிடையாது.
இன்றைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்றேன், திருமணத்தினுடைய கலாச்சாரத்தை கெடுக்கிற சினிமாக்காரர்களையும் சினிமாக்காரிகளையும் பார்த்து அவர்கள் வழியே தான் பிசாசு ஒரு காரியத்தை கொண்டு வருகிறான். ஹலோ ஹலோ லிசன் லிசன், கொஞ்சம் சீரியஸான விஷயத்தை நான் டச் பண்ணிட்டு போயிடுறேன். இன்றைக்கு இருக்கிற வாலிப கிறிஸ்தவ சமுதாய பிள்ளைகள் உலகத்தினால் காட்டப்படுகிற அந்த காரியத்தை அதிகமாய் உள்வாங்குகிறதுனாலே, நல்லா கவனிங்க, உள்வாங்குகிறதுனாலே அது பாவமாய் பெரிதாய் பார்க்கப்படுகிறது இல்லை. அண்மையிலே ஒரு நடிகையோட திருமணத்தை பிரஸ்தாபப்படுத்தி பேசினார்கள். அந்த நடிகையோட திருமணத்திற்கு முன்னாடி, ஹலோ, உலகத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்றது ஒரு நாள் வந்துடுது. அந்த நாளுக்கு முன்னாடி ரெண்டு மூன்று ஆண்டுகள் லிவிங் டுகெதர் என்று சொல்லி திருமணம் பண்ணிக்காமலேயே கணவன் மனைவியாய் வாழ்ந்த ஒரு கொடூரங்கள் இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அசுத்தமான காரியங்களை புகுத்துகிறான் பிசாசு. நமக்கு தெரியல, இது பாவம் என்று வகையறுக்கிற புத்தியை மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது கிறிஸ்தவ சமுதாயத்தில். லிசன், நான் வந்து மறுபடியும் சொல்கிறேன், இயேசுவை அறியாதவர்களை பற்றி, அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையை பற்றி நான் பேச விரும்பவில்லை, அது எனக்கு தேவையில்லை. ஆனால் கர்த்தருடைய சத்தியத்தை படிக்கிற எந்த தேவ பிள்ளைகளோ இந்த வசனத்துக்கு ஒத்த விஷயங்கள் வருகிறதா, இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி நான் வாழ்கிறதா என்று ஒவ்வொரு நாளும் பார்ப்பதுதான் தேவனுடைய சித்தம். புரிகிறதா நான் சொல்கிறது? ஆண்டவருடைய அபிஷேகம் பேசிக் கொண்டிருக்கிறதை நான் உணர்கிறேன். நீங்க தப்பா இருக்கிறீங்க, I don't care. சில நேரத்தில் குத்துச்சுன்னா வசனம் கரெக்டா உங்களுக்கு வருதுன்னு அர்த்தம். காது கேட்காத மாதிரி உட்காந்தீங்கன்னா இன்னொரு நாள் ஒரு நியாயத்திற்கு போகிறோம். அது அது உங்களுக்கு வசனம் குத்துதுன்னா மாத்திக்கணும்னு அர்த்தம். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை தெளிவாக சொல்கிறது, திருச்சபை மக்கள் ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் தேவ சித்தத்தை பார்க்க வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் பிள்ளைகளுக்கு பின்கொள்வது மாத்திரமல்ல, பிள்ளைகளை படிக்க வைக்கிற பள்ளிக்கூடம் முதல் கொண்டு கல்லூரி முதல் கொண்டு அவர்களுக்கு எடுக்க போகிற சகல காரியத்திலும் சொல்ல போனால் அவங்க எடுக்க போற மார்க் எடுத்து அவங்க என்ன குரூப்பில் சேர வேண்டும் என்பதை குறித்து கூட நீங்களும் பிள்ளைகளும் ஜெபம் பண்ணி நீங்கள் செய்ய வேண்டும். ஏங்க, உலகத்தாருக்கும் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு டிஃபரெண்ட் இது ஒண்ணுதாங்க. நாம் கர்த்தருடைய ஞானத்திலே அழைப்பில் இருந்து செய்கிறோம், அவர்கள் தாந்தோணித்தனமாய் செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அது என்றைக்கும் அவருக்கு பேராபத்து. ஆனால் கர்த்தருடைய தயவுள்ள சித்தத்தோடு கூட அழைப்போடு நடக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக இருக்கும். அல்லேலூயா.